ஹாய்ங்க, ஆயில் கம்மியாக ரொம்ப டேஸ்டியாக சூப்பரான ஒரு கேசரி சுதாஸ் கிச்சன் ஸ்டைலில் பார்த்துடலாம் வாங்க. வானல் வச்சதும் நம்ம கொஞ்சம் நெய்யை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் அளவு சேர்த்துக்கிட்டு அதில் முந்திரி, திராட்சை, பாதாம் பருப்பு நல்லா கொஞ்சம் உடச்சி உடச்சி தட்டி தட்டி போட்டிருக்கேன். பாதாம் பருப்பு நல்லா அதை ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு கப்பு ரவையை எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுணுங்க. நல்லா வறுக்கணும். கையில் இப்படி தொட்டோன்னா உதிரி உதிரியாக வரணும். அவ்வளோதான். நல்லா வறுத்து எடுத்துப்போம். நெய்யில் வறுக்கும் போதே நமக்கு நல்லா வாசம் வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதிக ஆயில் வந்து நம்ம உடம்புக்கு நல்லதில்லை. நெய் சேர்த்துக்கலாம், எங்களுக்கு இந்த அளவுக்கு போதும். இதில் வந்து உங்களுக்கு தேவைன்னா நெய் மட்டும்தான் சேர்க்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடி சுதாஸ் கிச்சனில் இந்த கேசரி அருமையாக இருந்தது, சூப்பராக இருந்தது. நான் செஞ்சு பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ட்ரை பண்ணுங்கள். நெய் வேணும்னா நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கோங்க எல்லா இடத்துலையும். இப்போ வறுக்கிறதுக்காகட்டும் தாளிக்கிறதுக்காகட்டும் சேர்க்க வேண்டிய இடத்துல நீங்கள் நெய் பிரியர்களாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? வறுத்ததும் நம்ம வந்து வேறு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து அதே வாணலில் ஒரு கப்பு ரவைக்கு நான் 4 கப்பு ரவை தண்ணி எடுத்திருக்கேன். சரிங்களா? ஒரு கப்பு ரவைக்கு 4 கப்பு எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு கேக்கு பதத்தில் எடுக்கணுன்னா 4 கப்பு. நீங்கள் வந்து நல்லா அந்த கல்யாண மண்டபத்தெல்லாம் கரண்டியில் வழித்து அப்படி ஜூஸியாக வைப்பாங்க பார்த்தீங்களா? அதுக்குன்னா நீங்கள் 5 சேர்த்துக்கலாம், கண்டிப்பாக ஜூஸியாக இருக்கும். இந்த 4 சேர்த்ததுக்கு அந்த கன்சிஸ்டன்சி எப்படி வந்துச்சுன்னு நம்ம பின்னாடி பார்க்கலாம். அது வந்து நம்ம எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். சுட சுட சாப்பிட்டோன்னா காலி ஆகிடும். மீதி வச்சோன்னா கெட்டி போட்டுடும். அதனால் தண்ணி வந்து இன்னும் ஒரு கப்பு கூட சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. இப்போ நம்ம வந்து இந்த தண்ணிலையும் கொஞ்சம் நெய் விட்டுக்கிறோம். நெய் விட்டுட்டு நான் கொஞ்சம் சால்ட்டு லைட்டாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ தண்ணி வந்து தலை தலைன்னு கொதிக்கக்கூடாது, பபுள்ஸ் மாதிரி வரும், கொஞ்சம் கொதிக்கிற பக்குவத்தில் வரும். அந்த டைமில் நம்ம ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைவிடாமல் கிளறணும். இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். ஹை ஃப்ளேமில் வச்சுருந்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கட்டி போட்டுடும். சரிங்களா? நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தீயை ஏற்றி நம்ம வாணலை கையில் பிடிச்சிக்கிட்டு நல்லா பெரட்டி விட்டுடலாம். அப்போ வந்து சூப்பராக வந்து கரெக்டாகிடும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு கப்பு ரவை ஏற்றோமா, அதே ஒரு கப்பில் நான் வந்து சர்க்கரை போடுறேன். இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்தது. 3/4 கப்பு போட்டுக்கிட்டால் இனிப்பு பிடிக்காதவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இனிப்பு தேவைப்படுறவங்களுக்கு ஒரு கப்பு ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து ஒரு கப்பு ரவைக்கு கொஞ்சம் கம்மி பண்ணியே நம்ம 3/4 கப்புக்கு சர்க்கரை போட்டாலே கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம சால்ட்டு கொஞ்சம் போடுறதுனால அந்த இனிப்பு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும்.
பார்த்தீங்களா அந்த கன்சிஸ்டன்சி எப்படி வந்துருச்சு? சாரி, எனக்கு அந்த இங்கிலீஷு டக்குன்னு வந்து குளறும். அதனுடைய பக்குவம் சொல்லுவாங்கள்ல, அதுதான். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதை தூக்கி ரெடி பண்ணோடனே நம்ம அண்ணாண்ட அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ வந்து இந்த வாணலில் நெய் சேர்த்து அதே மாதிரி தான் ஏலக்காய் ரெண்டும் அந்த முந்திரி நல்லா உடச்சிட்டு பாதாம் கொட்டி நல்லா தட்டிக்கிட்டு அந்த நெய்யில் நம்ம பரட்டுறோம். நல்லா முழுகிற அளவுக்கு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுவாங்க. அது உங்கள் விருப்பம். நாங்கள் வந்து உடம்புக்கு அதிகமாக எதுவுமே சேர்த்துக்க மாட்டோம். எல்லாமே அளவு தான், திட்டமாக தான் நம்ம சேர்த்துக்கணும். அதுதான் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இந்த மாதிரி நம்ம அந்த வாணலெல்லாம் வந்து இப்படி இப்படி ஆட்டி விட்டோம்னா அது வந்து அந்த நெய்யில் வந்து ஃப்ரை ஆகிடும். அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் எடுத்து போட்டுட்டு நம்ம கிளறி விட்டுற வேண்டியதுதான். சூப்பரான சுவையான ரவா கேசரி தயாராகிடுச்சு நம்ம சுதாஸ் கிச்சனில். நான் இப்படி தான் செய்வேன் உறவுகளே. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் எப்பயுமே வானல் நிறையா செஞ்சு வச்சுட்டு இன்றைக்கி சாப்பிடுவேன். கொஞ்சம் கப்பில் எடுத்து இது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நாளைக்கு சாப்பிடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் ரவா கேசரி. அடிக்கடி சாப்பிட மாட்டோம்ல, அடிக்கடி செய்ய மாட்டோம்ல, அதனால் செய்யும்போது சேர்த்து செஞ்சு எக்ஸஸாக வச்சுடுவோம். நல்லா இருக்குது பாருங்கள், கரெக்டான பக்குவம். இது இப்போ சுட சுட சாப்பிட தயாராகிடும். நான் பெருமாளுக்கு படையல் போட்டுட்டேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா.